அன்பே தெய்வம். நண்பர்களே, எனக்கு ஒரு வீடியோ வந்தது, CLAPPING THERAPY அப்படின்னு. அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்தனால இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ நான் கொடுக்குறேங்க. அதாவது நமது உள்ளங்கையில் வெறும் உள்ளங்கையை மட்டுமே வச்சு கிளாப் பண்ணுற மாதிரி, டேப் பண்ணுற மாதிரி, டச் பண்ணுற மாதிரி ஏழு விதமான பயிற்சி. அப்போ ஒரு நாளைக்கு ஏழே நிமிஷத்தில் நமது உடம்புல சக்தி அதிகரிக்கிறதுக்காக, நோய்களை குணப்படுத்துறதுக்காக எளிமையான ஒரு செல்ஃப் ஹீலிங் மெத்தட் CLAPPING THERAPYன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்ததுங்க. பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஏழு பயிற்சி, ஏழு நிமிஷம் தினமும். இந்த வீடியோவை இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற்று தினமும் அந்த ஏழு நிமிஷம் செஞ்சு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த போன்ற நல்ல விஷயங்களை நாம் பரப்ப வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம்.
நமது உடம்பில் இருக்கும் ஆரோக்கியத்தை புதுப்பித்து கொண்டே இருப்பதற்கு ஏழு வகையான கிளாப்பிங் பயிற்சிகள். தினமும் ஏழு நிமிடம் இந்த பயிற்சியை செய்தாலே போதும். இந்த கிளாப்பிங் தெரப்பியை செய்வதால் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். காலையில் வெறும் வயிற்றில் இந்த கிளாப்பிங் தெரப்பியை செய்ய வேண்டும். வெறும் வயிற்றில் என்றால் காலை கடனை முடித்த பிறகு இந்த பயிற்சியை செய்வது ரொம்ப நல்லது. முதல் பயிற்சி, இடது கையையும் வலது கையையும் நாற்பது முறை இந்த மாதிரி செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக நம் இதயம் நன்றாகவும் சிறப்பாகவும் வேலை செய்யும் மற்றும் நம் ஹார்ட் பம்பிங் சிறப்பாக இருப்பதற்கு இது உதவுகிறது. இரண்டாவது பயிற்சி, இடது கையையும் வலது கையையும் நாற்பது முறை இந்த மாதிரி செய்தால் நமது முதுகு வலி முற்றிலும் குணமாகும். தொடர்ந்து செய்து வந்தால் முதுகு வலி வரவே வராது. இந்த இரண்டாவது பயிற்சியை செய்வதன் மூலமாக முதுகு வலியை நாம் தவிர்க்கலாம். மூன்றாவது பயிற்சி, வலது கை விரல்களுக்கு இடையே இடது கை விரல்களை விட்டு நன்றாக சூடு வர தேய்க்க வேண்டும். ஒரு நிமிடம் அல்லது நூற்றி இருபது முறை தொடர்ந்து சூடேற செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பயிற்சியை செய்வதன் மூலம் இடுப்பு முதல் கால் வரை உள்ள உஷ்ணம் குணமாகும். மேலும் நமது உடலில் இரத்த ஓட்டத்தை இது சீராக வைக்க உதவுகிறது. இரண்டு உள்ளங்கைகளும் தொடாமல் செய்ய வேண்டும். நான்காவது கிளாப்பிங் பயிற்சி. இந்த பயிற்சியை ஒரு நிமிடம் அல்லது ஐம்பது அறுபது முறை தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக நமது உடலில் உள்ள ஏழு சக்கரங்கள் சிறப்பாக செயல்படும். மற்றும் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நினைவாற்றல், அதாவது மெமரி பவர் அதிகமாவதற்கு வழிவகுக்கும் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் நமக்கு தோன்ற உதவும்.
இந்த மாற்றங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் நாலே நாளில் நம்ம உணர முடியும். அடுத்தது ஐந்தாவது CLAPPING THERAPY. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த அஞ்சாவது CLAPPING THERAPY ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிடம் அல்லது ஐம்பதுலேருந்து அறுபது முறை செய்ய வேண்டும். இப்படி செஞ்சிங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் மட்டும் இல்லை, டைஜஸ்டிவ் சிஸ்டம், நம்ம உடம்புல இருக்க டைஜஸ்டிவ் சிஸ்டமே சிறப்பாக வேலை செய்யும், அதாவது சரியாக வேலை செய்யும். ஆறாவது CLAPPING THERAPY. இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா ஒரு நிமிடம் செய்யலாம், இல்லைன்னா ஐம்பதுலேருந்து அறுபது முறை இதை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக செஞ்சிங்கன்னா தோள்பட்டை வலி மற்றும் கழுத்து வலி சரியாகுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து சிறப்பாக வேலை செய்யும். தோள்பட்டை வலி இருந்தாலும் சரியாயிரும், அது சரியானதுக்கப்புறம் அது சரியாகவும் வேலை செய்யும். இதை முதியவர்கள் கூட இதை செஞ்சால் குணமாகும். ஏழாவது கிளாப்பிங் பயிற்சி. இந்த பயிற்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை நிமிடம் இடது கை மற்றும் அரை நிமிடம் வலது கை மணி அடிப்பது போல செய்ய வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக அரை நிமிடம் அரை நிமிடம் மாற்றி மாற்றி செய்ய வேண்டும். வலது கை அரை நிமிடம், இடது கை அரை நிமிடம். இந்த ஏழாவது பயிற்சி செய்வதன் மூலம் இரத்த எண்ணி இரத்தத்தின் அளவு அதிகரிக்கும் நம்ம உடம்புல, மற்றும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருவுறுதல் பிரச்சனைகள் குணமாகும். இந்த ஏழு வகையான கிளாப்பிங் பயிற்சிகளை நம்ம தினமும் ஒரு ஏழே ஏழு நிமிடம் ஒதுக்கி காலையில் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற நமக்கு தெரிஞ்ச வியாதிகள், அதாவது கழுத்து வலி, கை வலி, இந்த மாதிரி வியாதிகள் முற்றிலும் குணமாகும். அதே மாதிரி நமக்கு தெரியாமல் இருக்கிற வியாதிகள் அதுவும் குணமாகும். இதை செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நமக்கு இருக்கும். வெறும் ஒரு ஏழு நிமிடத்தில் ஒரு சிறப்பான பயிற்சி இது. அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பயிற்சி அனைவரும் சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை, முதியவர்கள் வரை அனைவரும் எளிதாக, அதுவும் வெறும் ஏழே நிமிடத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி.
CLAPPING THERAPY அப்படிங்கிற இந்த வீடியோவை பாருங்கள், பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.